போட்டியில் முதலாம் பரிசு பெற்ற உரையை உங்கள் செவிக்கும் சிந்தனைக்கும் உணவாக அளிக்கிறேன். நான் இப்பொழுது பேசப்போகிற தலைப்பு, புத்தகம் ஏன் வாசிக்க வேண்டும்? மனிதனின் ஆகச் சிறந்த கண்டுபிடிப்பே புத்தகம்தான். புத்தகத்தை வாசிப்பதுதான் உலகிலேயே மிகச்சிறந்த செயல் என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். உடலுக்கு எப்படி உடல் பயிற்சியோ அதுபோல் மனதுக்கான பயிற்சிதான் புத்தக வாசிப்பு என்கிறார் சிக்மண்ட் பிராய்ட். கத்தியை சாணக்கல்லும் புத்தியை புத்தக வாசிப்பும் தான் தீட்டுகிறது என்பது பழமொழி. இதுபோல் விஞ்ஞானிகள் முதல் சாமானியர் வரை ஏன் வாசிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள்? வாசித்து பார்த்தால்தானே சூரியன் உதிப்பதும் இல்லை, அது மறைவதும் இல்லை என்பதை நாம் அறிய முடியும். வாசித்து பார்த்தால்தானே சிப்பிகளை திறக்காமலேயே முத்துக்களை கண்டறிய முடியும். வாசித்து பார்த்தால்தானே சிந்தனை வலுப்படுத்த முடியும், அறிவை கூட ஆழப்படுத்த முடியும். வாசித்து பார்த்தால்தானே மூளை இயங்கும், நினைவாற்றல் பெருகும், பேச்சு திறன் அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும். வாசிப்பு பழக்கம் மட்டும்தானே தனிமையை வெறுமையாக மாற்றுகிறது. நம் வணங்கும் சிவன் கடவுள் கூட இந்த உலகம் அழியும் போது தன் தனிமையை போக்குவதற்காக திருவாசகத்தை ஒரு பிரதி எடுத்துக்கொண்டார் என்று நம் தமிழ் மொழி வாழ்த்தெழுதிய சுந்தரனார் தன்னோட மனோமணிய நூலில் கூறியுள்ளார். இதுக்கு மேல் நான் சான்றுகள் கூறத்தான் வேண்டுமா? புத்தக வாசிப்பு என்பது எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் எளிதாக கிடைக்கும் ஒன்றல்ல. முன்னொரு காலத்தில் வாசித்தால் நாக்கை வாசிப்பதை கேட்டால் காதில் ஈயச்சை காய்ச்சி ஊற்று என்று நம் பூர்வக்குடி மக்களை வாசிப்பதற்கே வாய்ப்பளிக்காத காலம் ஒன்று இருந்து வந்தது. வாசித்தால் பெரும் தண்டனைக்குரிய குற்றமாகவும், வாசித்தால் பெரும் தீட்டாகவும், வாசித்தால் பெரும் குற்றமாகவும் இருந்து வந்ததை சாவித்ரிபாய் பூலே, ஜோதிராவ் பூலே, அண்ணல் அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் போன்றவர்கள் தானே சாபமாக இருந்த வாசிப்பை வரமாக மாற்றினார்கள். இதற்கு ஆங்கிலேயர் கூட ஒரு காரணம்தான். 5000 ஆண்டுகளாக கிடைக்காத வரம்தான் வாசிப்பு. இதை நாம் தொல்காப்பியர் காலத்திலே கற்ற நாம் தற்போதுதான் முதலாம் பட்டதாரி சான்றுகளே வாங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் வாசிக்கும் போது கடந்த காலத்தில் வாழ்ந்தவனாகவும், நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவனாகவும், எதிர்காலத்தில் வாழப்போகிறவனாகவும் இருக்கிறான். வாசிப்பு என்பது மனித குலம் படைத்திருக்கும் கருவூலங்களையும் அதன் திரட்சிகளையும் தனியொரு மனிதன் பெற்றுக்கொள்ளும் நிகழ்வுதான் வாசிப்பு ஆகும். ஒரு மனிதன் பிறக்கும் போது எதுவுமே அறியாமல் பிறக்கிறான். ஆனால் அவன் இறக்கும் போது இயற்கை, சமுதாயம், மனிதன் பற்றிய உலக கண்ணோட்டத்தையே அறிந்து கொண்டிருக்கிறான். இதுதான் உண்மையான மனித வாழ்வின் சாராம்சமாகும். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்பு, சிறப்பு. நன்றிங்க குழந்தை. இந்த குழந்தைக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு சுடர் தொண்டு நிறுவனத்தின் இயக்குனர் மரியாதைக்குரிய நடராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
நன்றி, நன்றிங்க.